பார்ப்பதே நமது பொறுப்பு பார்ப்பதே நமது பொறுப்பு கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடு செறிப்பு மனம் கருப்பா வெளுப்பா என்பதை எடுத்து காட்டும் கண்ணாடு செறிப்பும் இது கலையை நீக்கி கவலையை போய்க்கு மூளைக்கு தரும் பொறுசுறுப்பு கலையை நீக்கி கவலையை பார்க்க மூளைக்கு தருதூரு துன்பவால்விலும் இன்பம் காணும் ஏ துன்ப வாழ்விலும் இன்பம் காணும் இன்ப புரிவது சிரிப்பு இதை துணையாய்க் கொள்ளும் மக்கள் முகத்தில் உறங்கிடும் தனித்தழிப்பு இதை பாதையில் போகும் பெண்ணை பார்த்து பல்லு இழிப்பதும் ஒரு வகை சிரிப்பு பாதையில் போகும் பெண்ணை பார்த்து பல்லு இழிப்பதும் ஒரு வகை சிரிப்பு அதன் பலனாய் உடனே பரிசாய் கிடைப்பது காதர் இருந்த பல செருப்பு காதர் இருந்த பல செருப்பு சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கையிருப்பு சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கே சொந்தமான கையிருப்பு வேறு தீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த ஜெயலாகும் தீவராசிகள் செய்ய முடியாத செயலாகும் இந்த செருப்பு இது அதிகாரிகளின் ஆணவ சிரிப்பு இது அடங்கி நடப்பவன் அதட்டு சிரிப்பு

i <laughs>